வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி வண்டியில் எங்கே பறந்து போயிட்டுருக்கோம் அப்படின்னா, எங்கள் ஊர் பக்கத்துலேயே ரொம்ப ஃபேமஸான கோயில் ஒன்று இருக்குங்க, இருக்கன்குடி மாரியம்மன் கோவில். எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அது பக்கத்துலேயே இருக்கக்கூடிய டேமுங்க, இருக்கன்குடியில் இருக்கக்கூடிய அணைக்கட்டு. இரண்டு பக்கமும் ஆறு, நடுவில் கோவிலுங்க. அதுதாங்க இங்கே ரொம்ப ஃபேமஸேவும் ஈராத்துக்கு கூட இருக்கக்கூடிய இருக்கன்குடி மாரியம்மன் திருக்கோவில். அந்த கோவிலுக்கிட்ட இருக்கக்கூடிய டேமை தான் இன்றைக்கி நம்ம சுற்றி பார்க்க போகிறோம், உங்களுக்கும் காட்ட போகிறோம். வாங்க பார்க்கலாம் நண்பர்களே.
அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க கண்டிப்பாக முதல்ல subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அத்தனை வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். முக்கியமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்ம எப்போ இப்படி இம்ப்ரூவ் ஆகுது அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் மூலமாக நீங்கள் தெரிவிக்கிறத வச்சு தான் நாங்கள் வளர முடியும். தொடர்ந்து பார்க்கலாம் நண்பர்களே. இதில் இந்த அளவுக்கு தண்ணி வந்து கிட்டத்தட்ட ஆறு வருஷம் ஆயிடுச்சுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் இந்த அளவுக்கு தண்ணி வந்து நிறைஞ்சிருந்தது. அடுத்து இப்போ நிறைஞ்சிருக்குது.
யூஸ் பண்ணிட்டே இருக்கும்.
இது குப்பையும் குப்பை அடி வேணாம்டா டேய், போட்டுறாத டேய்.
தம்பி, இது இன்னொரு மதகுன்னு காமிக்கிறதுக்கு அவ்வளோதான்.
ஓ, குப்பையாக தெரியுது. இங்கே தான்டா குளிப்போம் நாங்கள்,
ம் எங்கே அந்த காரை எப்படி அழகாக எடுத்துருச்சுண்ணே,
ஜாலியாக விளாடுவோம். ம் ம்
கார் நிற்கிறது. ஜூம் அவுட் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான். அது எப்படி கொண்டா எங்கே இருக்குன்னு பாரு.
ம் ஏய் செல்லு.